பேசியவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள் நான் ஒரு ஆலிம் என்கிற அடிப்படையில் எங்களுடைய இஸ்லாமிய சட்டத்திற்கும் ஆபத்தாக இருக்கிறது என்பதை அமைச்சரின் பேச்சுக்கு தடை இல்லாமல் ஒரு சில வார்த்தைகளில் மாத்திரம் சொல்லி நான் நிறைவுபடுத்துகிறேன் நிறைய இடங்களில் கொண்டு வருகிறோம் நிறுத்துறதுன்னு அர்த்தம் அரபு நாடு போனீங்கன்னா பிராமி கான்ஸ்டபிள் கையில இது வச்சிருப்பாருன்னா வகஃப் அப்படின்னு இருக்கும் அப்படின்னா நிற்கிறதுன்னு அர்த்தம் நிறுத்து ஸ்டாஃப் அப்படின்னு அர்த்தம் என்ன ஸ்டாப்னா யாராவது ஒருவர் இறைவனுக்காக என்று ஒரு சொத்தை அல்லது நிலத்தை உடமையை எழுதி வச்சிட்டா அதோட ஓனர் ஸ்டாப் ஆகி அந்நாட்டம் போயிடுச்சுன்னு அர்த்தம் இறைவனிடம் போய் விட்டது இறைவனிடம் போய்விட்ட ஒரு சொத்தை எழுதி கொடுத்தவன் கூட அடுத்த மாசமே வந்து இது எங்க தாத்தாவோடதுன்னு சொல்ல முடியாது ஏற்றுக்கொள்ளாது அது இறைவனின் சொத்து யார்கையா இருந்தாலும் திருடுறது தப்பு அல்லாட்டையா திருடுறது பெரிய அயோக்கியத்தனம் இன்றைக்கு இருக்கிற வகுப்பு திருத்த சட்டம் அந்த வேலையைத்தான் செய்திருக்கிறது இவர்கள் அடியார்களிடம் திருடவில்லை அல்லாகுவிடம் திருடுகிறார்கள் எங்களுக்கு நவிகள் நாயகம் சொல்லி தந்த ஒரு பழமொழி நினைவுக்கு வருகிறது மண்புத்தில தூண மாளிகை பகுவ ஷஹீதும் என் காசை பிடுங்க வர்ற ஒருத்தன் நான் எதிர்த்து நடந்த போரில் நான் இறந்தால் நான் புனித மரணம் ஷஹீத் என்கிறார்கள் நாயகம் என்னுடைய குடும்பத்தை யாராவது அடிக்க வருகிற போது அந்த குடும்பத்திற்காக நான் போரிட்டு இறந்து போனால் ஷஹீத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் அப்படின்னா அல்லாவோட சொத்தை கை வைக்க வருகிற இவர்களை எதிர்த்து போராடிய தீர வேண்டும் அப்படி போராடுபவர்கள் அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கும் இந்தியாவிடையுடைய அடிப்படை செகுலரிசம் என்பது என்றால் கவர்மெண்ட்டுக்கு மதம் கிடையாது மோடி ஒரு மதத்தில் இருக்கலாம் என்ன ஒவ்வொரு மதத்தில் இருக்கலாம் கவர்மெண்ட்டுக்கு மதம் இல்லை என்பதுதான் அம்பேத்கர் சமுதாயம் மட்டுமல்ல இந்தியாவின் சிறுபான்மை சமுதாயம் எல்லாம் அந்த கரத்தை பிடித்து கோடி முத்தமிட வேண்டும் அப்படி ஒரு செக்யூலரிசத்தை ஒரு ஒரு அரசியல் சட்ட அமைப்பை இந்த நாட்டிற்கு தந்தவர்கள் அம்பேத்கார் போன்றவர்கள் நடைமுறைப்படுத்தி தந்த ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் அந்த செகுலரிசம் பதினஞ்சு வருஷமாக இங்க குழி தோட்டி புதைக்கப்பட்டிருக்க தொடர்ந்து பேசுறவங்க எல்லாம் பட்டியல் போட்டாங்க நான் திரும்ப போக வரல இப்ப இருக்கிற வாக்கம் சட்டத்திற்கும் அவங்க சொல்ல வர்றது என்ன தெரியுமா முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கரிசனம் உன்னோட கரிசனத்தை நிறைய இடத்துல பார்த்துட்டோம் கரிசனத்துலதான் வீதிக்கு வந்தோம் சிஐஏ உன் கரிசனத்துலதான் என்ஆர்பி எல்லாம்

மாற்றம் என்று வருவானால் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உலமா பெருமக்களாக இருக்கிற மார்க்க அறிஞர்களை ஒரு பன்னெண்டு பேரை அவைக்கு அழைத்து இந்த சட்ட பிரச்சனையில் உங்களுடைய மார்க்கத்தின் மதத்தின் நிலைப்பாடு என்ன என்று அன்றைக்கு அந்த கவர்னர்களோ வைஸ்ராய்களோ சட்ட ஆலோசனையை முஸ்லிம் அறிஞர் பெருமக்கள்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவு பண்ணான் இன்னைக்கு நீ போட்ட வகுப்பு வந்த ஜாயின் கமிட்டி எல்லாம் போட்டிய எந்த உலமாக்களை வந்தவர்கள் சந்தித்தார்கள் சட்டத்தை மாற்றலாமாங்கிறது நீ எங்களை போன்ற இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள்கிட்ட ஆளும்கள்கிட்ட தான் நீ கேட்கணும் நீ எங்க கேட்ட ஏராளமான பள்ளிவாசலை கைப்பற்றுவதற்கு கொண்டு வந்திருக்கிற வகுப்பு இது வகுப்பு திருத்த சட்டம் உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஆபத்தானது என்ன தெரியுமா இதுக்கு முன்னாடி யாரோ பேசின பத மென்ஷன் பண்ணா நீங்க இனிமேல் அல்லாவுக்காக ஏதாவது எழுதி வைக்கிறதா இருந்தா அதுக்கு முன்னாடி நீ அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்தேன்னு ப்ரூவ் பண்ணணும் ஏடா நான் என்னுடைய அல்லாக்கு நான் எழுதி வைக்கிறதுக்கு உன்ட்ட வேற மாதிரி வார்த்தைகள் வருகிறது மேடை உண்டானவர்களை நான் எடுத்து ஒன்றை வந்து புரூவ் பண்ணணும் அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்தேன்னு இது என்ன சட்டம் யார் கேட்டது அஞ்சு வருஷம் முஸ்லிம்ங்கிற இந்த ப்ரூப் சட்டம் முஸ்லீம் அல்லாதவர்கள் வகுப்பு வாரியத்தில் இடம் பெறுவார்கள் விஷயம் கூட தான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லட்டுமா

நுழைக்க இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு வாரியம் வாரியம் இருக்கு பண்ணி ஆய்வு உண்மை உள்ளதுலிம் நாடு நாடு நினைச்சா பத்து எட்டு பேர் முஸ்லீம் கூட போட முடியும் இல்ல அது இந்துக்களுக்கான வாரியம் இந்துக்கள் அதில் இடம்பெறுவார்கள் இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது ஒரு மெம்பர் கூட முஸ்லிம் கிடையாது அவர்கள் மாத்திரம் தான் இடம்பெறுவார்கள் ஏன் இந்த நாட்டில மட்டும் முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலுக்கும் மதரசாவுக்கும் மற்றவர்களை கொண்டு வருவதற்கு பின்னால இருக்கிற சூட்சமம் என்ன ஒண்ணுமில்ல கொத்து கொத்தா பள்ளிவாசல எல்லாம் கைப்பற்றுள்ள சமீபத்தில் இருக்க சம்பல் ஒரு இடம் யூபியில அவர் சிஎம்ஏ சொல்றார் ஐம்பத்தி நாலு பள்ளிவாசல் இந்த சம்பல் பகுதியில மட்டும் பள்ளிவாசல் இல்லைங்கிறார் வகுப்பு சட்ட திருத்தம் அவர் தெரியுமல்ல பிரதோசர் பாபான்னு பேரு ஆமா அந்த பிரடோசர் பாபா சொல்றாரு ஐம்பத்தி நாலு பள்ளிவாசல் அந்த பகுதியில மட்டும் பள்ளிவாசல்களை இடத்தை கைப்பற்ற ஒரு வித்தியாசமான ஆட்கள் இவங்க போய் பள்ளிவாசல்ல ஹவுஸ் இருக்கு இல்லையா உதவு சேருது ஒண்ணு அதை தூண்டிட்டு இருக்கான் இல்ல எங்கயாவது கபூர் சாண்ணில அவுரங்கசீப் மாரு அந்த கபூரி போய் தோன்றிட்டு இருக்கான் என்னத்தையாவது தோன்றினார் இந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக இவர்கள் செய்கிற வேலை முஸ்லிம் அல்லாதவர்கள் ஏன் வர வேண்டும் அஞ்சு வருஷம்ங்கிறது எதனால முதல்ல எண்ணிக்கையை குறைப்பது எதனால உண்மையாகவே மனதிற்கு நிறைவாக இருக்கிறது இந்த கூட்டத்தை பார்த்தது மட்டுமில்ல இந்த குருளோடு ஒருமித்து மொழிக்கு இங்கே இத்தனை பேரும்

இதே மாதிரி கூட்டம் முடிச்ச உடனே போயிருவாங்க ஒண்ணும் இருக்காது நாலு கோஷம் தான் போடுறாங்க நீங்க நினைக்க வேண்டாம் எங்களுக்கு சில முன்மாதிரிகள் இருக்காங்க இந்த பஞ்சாப் விவசாயிகள் வருஷ கணக்குல போறாங்க மாடெல்லாம் கூட்டிட்டு வேண்டாம் டிராக்டர் எல்லாம் கூட்டிட்டு வேண்டாம் ரோட்ல நின்று பயங்கரமா போறாருன்னா சட்டம் வாபஸ் ஆனதை தவிர விவசாயி வாபஸ் ஆகலாம் தொடர்ந்து போராடுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதை இந்தியாவில் இருக்கிற பல்வேறு சிறுபான்மை சமூக சமூகங்கள் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறது அதனால் தான் இங்கே இத்தனை பேர் உள்ளுக்குள்ள இந்துக்கள் இருக்கிறார்கள் எங்களுடைய சமயமும் சகிப்பு தன்மையும் இந்த நாட்டுக்கு தெரியும் முன்னாடி பேசினாங்க தீவிரவாத முத்துரை குத்தி வச்சுட்டாங்க அது குத்திட்டு பயங்கரவாத முத்துரை நிறைய குத்தி குத்தி ஓரளவு ஜெயிச்சுட்டாங்க ஆமா இப்ப பஸ்ல எல்லாம் போனா என் பக்கத்துல யாரும் உட்கார்து இல்லை இடம் இருந்தாலும் உட்கார என்ன சந்தேகம்னா இவ்வளவு பெரிய தாடி வச்சிருக்காரு ஜோப்ல குண்டு வச்சிருப்பாரோ உண்மைக்காக எவனும் உட்கார சீட்டு காலியா இருக்கு உட்காருங்க சொல்றதுல இவங்களுடைய பிரச்சாரமும் இருக்கு இப்பதானே உலகை சொல்லுகிறோம் உண்மையை சொல்லுகிறோம் சபரிமலை பக்தர்கள் இங்க நாங்க பல்லாயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கோம் கூட்டிட்டு வந்து ஒரு நூறு பேர்த்த உள்ள விடு பக்கத்துல இருக்கிற பழனிமலை பக்தர்கள் கொண்டு வந்து நூறு பேர்த்த உள்ள விடு தூசு விடாமல் அவர்களின் கண்ணியத்தை நாங்க இருக்கா ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா எங்களுக்கு இந்துக்கள் யார் என்று தெரியும் இந்துத்துவா யார் என்று தெரியும் நாங்கள் இந்துக்களுக்கு சகோதரர்கள் நாங்கள் எல்லோரும் திண்டுக்கல்லோ ஆத்தூரோ சித்தூரோ அத்தனைக்கும் ஐப்பி அவர்கள் செல்ல பிள்ளை இந்துக்கள் வேறு இந்துத்துவா வேறு ஆனால் இந்துத்துவாவினுடைய அந்த திட்டங்களை தான் இன்றைக்கு இந்த திரளான கூட்டம் இங்கு மட்டுமல்ல இந்தியா முழுக்க குறிப்பாக வட இந்தியாக்களிலே கூட ஒரு ஒரு விட்டுறியும் திருத்த சட்டத்தை இன்றைக்கு மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் கைவிட்டால் நம்மை கவருக்கு அனுப்பிவிடுவார்கள் அதை மாத்திரம் நினைவில் வைத்துக் கொண்டு செயலாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அன்பானவர்களே எல்லாம் சொன்ன மாதிரி மக்களவையில் முடியாதுன்னு நடந்துருச்சு மாநிலங்களவையில ஏதாவது கொஞ்சம் நடக்கும்னு பார்த்தா அங்கேயும் நடுஞ்சாவத்துல நிறைவேற்றிட்டானுங்க முடிஞ்சு இப்ப லேஏா சுப்ரீம் கோர்ட் மேல ஒரு நம்பிக்கை எங்களுக்கு காங்கிரசினுடைய பெருந்தலைவர் பா போன்றவர்கள் எங்கள்ட்ட ஆறுதலும் சொல்லியிருக்காங்க நிக்காது சுப்ரீம் கோர்ட்ல ஏன்னா இங்கே முஸ்லீம் லீக் வழக்கு தொடுத்திருக்கு திமுகவே துறை பொதுச் செயலாளர் ராஜா அவர்களுடைய தலைமையில வழக்கு தொடுத்திருக்காரு மனித உரிமை அமைப்புகளை சார்ந்த ஏராளமான பேர் தொடுத்திருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல இந்த கவலைப்படாதீங்கன்னு பா சிதம்பரம் சொன்னாலும் மனசுக்குள்ள லேசா ஒரு ஒரு உறுத்தல் என்னன்னா சட்ட புத்தகத்தை வச்சுட்டு தீர்ப்பு வழங்குனா நம்ம தான் ஜெயிப்போம் திடீர்னு மனசாட்சி படி தீர்ப்பு கான்ஸ்டியூஷனை கையில வச்சுக்கிட்டு ஐபிசி அதாவது இந்தியன் கிரிமினல் கோர்ட்டை கையில வச்சுக்கிட்டு எவனாவது தீர்ப்பு சொல்றதுக்கு வந்தா ஜெயிக்கிறது நம்ம தான் நிச்சயமா வகுப்பு சட்ட திருத்தம் நீக்காது ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து மந்திரம் எல்லாம் போட்டு நேரா வந்து நான் அதிகாலை எழுந்த போது என் மனசாட்சியிலே இப்படி பட்டது எனவே வகுப்பு தத்து சட்ட திருத்தம் செல்லும் சிக்கலாயிரம் அதனால பொறுத்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம் ஒட்டு மொத்தமாக லட்சக்கணக்கான மக்கள் வீதிக்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன தகராறு அவர்களின் உரிமைகளில நீங்கள் கை வைக்க போய் அவர்கள் வருகிறார்கள் நிறைய பேர் பார்த்திருக்கும் கொடுங்கோளர்கள்லாம் என்ன ஆனாங்கன்னு நேற்றைக்கு முன்தினம் கோவையில இது போன்ற ஒரு மாநாட்டிலே தான் கோவையில சொன்னேன் பெரிய கொடுங்கோழர் ஒருத்தர் இருந்தார் அவருக்கு ஹஜ் பேர் மோசமான ஆட்சி கடைசியில பார்த்தா அவர் இறந்த செய்திய ஒருத்தர் வந்து சொன்னார் பெரிய மனிதர் மாமேதை மார்க்கை இப்ராஹிம் நகாயின் ஒருத்தர் அவர் பணிவாசில உட்கார்ந்து சஜிதா அவன் கூந்துட்டாரு கீழே சஜிதான தெரியும் இல்ல சிரம் பணிஞ்சு இறைவனுக்கு நன்றின்னு சொல்லக்கூடிய சிரம் பண்ணிக்கிற சஜிதா சந்தோஷத்துல சஜிதா உங்களுக்கு எல்லாம் இபாதத்துல சஜிதா தெரியும் திலாவத் சஜிதா தெரியும் இது சந்தோஷத்துல சஜிதா டக்குன்னு செஞ்சிட்டார் என்னன்னா அப்படி ஒரு சந்தோஷம் அவர் நீங்க யாரையும் புரிஞ்சக்கூடாது நம்மளுக்கு எல்லாம் ஒரு சஜிதா செஞ்சு நீங்க புரிஞ்சு செய்கிறீங்கன்னு தெரியல நான் எந்த பேரும் சொல்லல அன்பானவர்களே ஆட்சியாளர்களுக்கு வரும் எக்கச்சக்கமான பேரை இந்த உலகம் பார்த்திருக்கிறது தயவு செய்து சிறுபான்மை சமூகங்களுக்கு மரியாதை தாருங்கள் சிறுபான்மை சமூகங்களுடைய உரிமைகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் மோசமாகிவிடும் உங்களுடைய இறுதி முடிவுகள் எத்தனை சர்வாதிகாரிகள் இந்த இந்த உலகத்துல ஹிட்லர் வரலாறு என்ன முசோலி வரலாறு என்ன நான் பேச வரல என்ன நடந்தது மனைவியோடு சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தலைவர்கள் ஒன்னே ஒண்ணு சொல்லணும் அவனுக்காவது கூட செத்து போறதுக்கு மனைவி இருக்கு வரலாற்றை மன்னிக்க முடியாத மிகப்பெரிய சட்ட திருத்தங்களை கையில் எடுக்காதீர்கள் தொடர்ந்து நான் இங்க இருக்கிற பெண் சமூக மக்களை கேட்டுக் கொள்ளுகிறேன் போராடுவோம் கடைசி வரை போராடுவோம் ஒரு இஞ்சி இடத்தை கூட ஒரு கபிரிஸ்தானில் ஒரு மையத்து அடக்குகிற இடத்தை கூட உங்களுக்கு விட்டு தர மாட்டோம் இறைவா ஆக்கிரமிப்புகளையும் ஆக்கிரமிப்பு செய்பவர்களையும் அதற்கு துணி போபவர்களையும் நீ அப்புறப்படுத்தி தருவாயாக